Pebbles Tamil.
Welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் வந்திருக்கிறது நம்ம பல்லவன் சாலைக்கு தாங்க. நம்ம கிளாம்பாக்கத்துலேருந்து உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸுக்கு எல்லாமே உண்டான ஒரு சூப்பரான பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம SETC new Volvo 9600S bus வந்து இங்கே நிறையவே இருக்குது. ஃபியூச்சரில் இன்னும் நிறையவே பார்க்கலாம். இந்த பஸ்ஸில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், நம்ம எஸ்சிடிசியில் அசோக் லேலண்டில் லக்ஸரி பஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாளாக காத்திருந்த ஒரு சூப்பரான Volvo SETC long distance buses இப்போது நம்ம பல்லவன் சாலையில் இருக்குது. இங்கே 8 பஸ்ஸஸ் இருக்குது. இன்னும் நிறைய பஸ்ஸஸ் நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இந்த பஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, நாகர்கோவில் அந்த மாதிரி லாங் டிரைவுக்காக யூஸ் பண்ண போகிறது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது இந்த பஸ்ஸோட உள்ள இன்டீரியர் எப்படி இருக்குன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா 51 சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. கம்ஃபர்ட் லெவல் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து செமி ஸ்லீப்பராக தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்யூச்சரில் நம்ம ஸ்லீப்பரை எதிர்பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த SETC Volvo 9600 BS6 bus வந்து பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ப்ரைவேட் பஸ் விட ஒரு படி மேலே தான். ஏன்னா இது வால்வோ பஸ்ஸு. வால்வோ பஸ்ஸில் உங்களுக்கு நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி சுவிட்சு வெளியவே கொடுத்துருக்குறாங்க. டயர் வைஸ் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. பொதுவாக ஒரு பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு சென்டர் காடி வரும். அதில் உங்களுக்கு ஃப்ரண்ட் 2 வீலும் பேக் 2 வீலுமே ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த வால்வோ பஸ்லலாம் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பலூன் வைஸும் கிடையாது.
வால்வோ ஃபஸ்ட்டு சீட்டில் உட்கார்றவங்களுக்கு என்ன குஷன் கிடைக்குதோ அதுதான் உங்களுக்கு லாஸ்ட் சீட்டில் உட்கார்றவங்களுக்கும் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூல் டேங்க் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு லக்கேஜுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 செக்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பெருசாக இருக்கும். நிறைய லக்கேஜஸ் எல்லாமே நீங்கள் உள்ளே செட் பண்ணிக்கலாம். உள்ள சீட் வைஸ் உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பேக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கான பகுதியாக கொடுத்துருக்காங்க. டயர் நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பேக் டயர்ஸ் தான் வரும். இங்கே பேக்கில் பார்த்தீங்கன்னா 2 டயர்ஸ். நான் ஆக்சுவலி சொன்ன மாதிரி தாங்க, ஃப்ரண்ட்டு ஃபஸ்ட்டு சீட்டில் என்ன உட்காந்தா உங்களுக்கு என்ன குஷன் கிடைக்குதோ அது உங்களுக்கு லாஸ்ட்டு சீட்டில் உட்காரும் போதும் கிடைக்கும். இங்கே இன்ஜின் பார்த்தீங்கன்னா பேக்கில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஏர்லாம் வெளியே போகிறதுக்கு உண்டானது. இன்ஜின் பேக்கில் இருக்கிறதுனால சென்டராக இருக்கிறவங்களுக்கும் ஃப்ரண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இல்லை, பேக்கில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே கேமரா ஸ்டைலிஷ் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. சேம் நீங்கள் லெஃப்ட்டில் பார்த்த மாதிரியே தான் இங்கே ரைட் ஹேண்ட் சைட்லேயும் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க automatic Volvo 9600S bus. Mirror wise உண்மையிலேயே க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த பஸ் இப்போ ஆக்சுவலி ஷெட்டுக்கு தான் போக போகுது. இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. வாங்க இன்னும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், வால்வோ ஃப்ரண்ட் வியூவே சூப்பராக இருக்குது. பஸ்ஸு உங்களுக்கு கெப்பாசிட்டி வைஸ் கிட்டத்தட்ட 51 பேர், ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. முழுக்க முழுக்க ஏசி பஸ் தான். ட்ராவலிங் வைஸ் செம்மையாக லக்ஸரியாக இருக்கும். லாஸ்ட்லேருந்து நம்ம இப்போ ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு லாஸ்ட்லேருந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு இங்கே ஃபஸ்ட்டு இருக்கிறது எமர்ஜென்சி எக்ஸிட்டு. எமர்ஜென்சி எக்ஸிட்டை நீங்கள் இங்கேயே ஓப்பன் பண்ணலாம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஸ்டெப்ஸ் இருக்குது, இந்த ஸ்டெப்ஸ் மூலமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லக்கேஜஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னதான் வெயிட்டான பேக்காக இருந்தாலும் இதுலேயே வச்சுக்கலாம். உங்களுக்கு ஏர் சஸ்பென்ஷன்ஸ் இதுலேருந்து வருது. இப்போது இருக்கிற பஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஃபீச்சர்ஸ் ரொம்பவே முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே உங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. எனி எமர்ஜென்சி எனி ஃபயர் இது இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லா சீட்டோட லாஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட வாட்டர்ஸ் வர மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. சீட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. குஷன் வைஸ் சூப்பராக இருக்குது. SETC லோகோவும் இருக்குது. கம்ஃபர்ட் லெவல் உண்மையிலே சான்ஸ் இல்லை, சூப்பராகவே இருக்குது. அதே மாதிரி இந்த மிரர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ராடாக இருக்குது. கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே கிரே கொடுத்ததுனால உள்ள சில்வரில் கொடுத்துருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் சூப்பராகவே இருக்குது. ஸ்க்ரீன் நீட்டாக சூப்பராக இருக்குது. இந்த SETCயோட வால்வோ பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா சீட் கம்ஃபர்டபுள் செம்மையாக இருக்குது. பொதுவாக இந்த பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் போகிறதுக்கு தான். அதுக்கு பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு லேப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே இதுவாக இருக்கும். கால் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் வலி அதிகமாகவே வரும் நார்மல் பஸ்ஸில் போகிறதா இருந்தால். பட் இந்த Volvo 9600 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்ஸுக்குன்னு தனியாக உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே உங்களுக்கு செமி ஸ்லீப்பர் Volvo bus தான்.
நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவே குளு குளு ப்ளஸ் கம்ஃபர்ட் லெவல் நல்லா உங்களுக்கு பெண்ட் ஆகுது. இங்கே உங்களுக்கு ட்ராவலிங்கில் வெயில் அதிகமாக இருக்குதுன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இது ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு காலை கீழே வச்சுக்கலாம். அதே நேரத்தில் இதை இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும். ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக படுத்துக்கலாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு எமர்ஜென்சி லைட்டு, ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளே இதெல்லாமே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு டிரைவர் போர்ஷனும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஸ்டேரிங்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சீட்டையும் டிரைவரோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. வியூஸ் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த Volvo 9600 பஸ்ஸை பற்றி நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இது கவர்மெண்ட் பஸ்ஸுன்னு கண்டிப்பாக யாரும் சொல்ல மாட்டாங்க. ப்ரைவேட் பஸ்ஸையே பீட் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான SETC bus நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ப்ரைவேட்டில் உங்களுக்கு ரேட் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும், 1500 2000ன்ட்டு. ஆனால் SETC வால்வோவில் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. கூடிய சீக்கிரம் மக்கள் தேவைக்கு இந்த பஸ்ஸு வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக இந்த பஸ்ஸில் ஜேர்னி பண்ணி பாருங்கள். எனக்கு ஜஸ்ட் உட்காந்து விசிட் பண்ணி பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் ட்ராவல் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை நான் இதோட ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேங்க.
கொன்றன்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ளக் கெடும். உதவி செய்த ஒருவர் பின்னர் நம்மை கொல்லும் அளவிற்கு தீங்கு செய்தாலும் அவர் முன்பு செய்த உதவியினை நினைத்து பார்த்தால் அவர் செய்யும் துன்பம் மறைந்து போகும்.
Pebbles Tamil.